புதுச்சேரினாலே உடனே ஞாபகத்துக்கு வருது மணக்குல விநாயகர் அரவிந்தர் ஆசிரமம் பில்லியனூர் மாதான் சொல்லி இவங்க எல்லாரும் ஞாபகத்தில் வருவாங்க அது மட்டும் இல்ல மகாகவி பாரதியார் அவர்கள் இருந்த மண் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் பிறந்த மண் அது மாதிரி இன்னும் சிறப்புகளை அடுக்கிக்கிட்டே போகலாம் ஆனால் அரசியல்னு வந்துட்டா ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றிங்க நம்ம சொல்லி ஆகணும் நைன்டீன் செவன்டி செவனில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தமிழ்நாட்டில் ஆட்சி அமைச்சாங்க ஆனால் அதுக்கு முன்னாடியே நைன்டீன் செவன்டி ஃபோர்லேயே இங்கே புதுச்சேரியில் அவங்களோட ஆட்சி அமைஞ்சுது அதனால தான் அப்பவே சொன்னாங்க நமக்காக வந்தவர் எம்ஜிஆர் அவரை தமிழ்நாட்டில் மிஸ் பண்ணிடாதீங்கன்னு நமக்கு அலாட் பண்ணதே புதுச்சேரி தான் அப்படிப்பட்ட புதுச்சேரி நம்மளால மறக்க முடியுமா அது மட்டும் இல்ல இங்க இருக்கிற மக்கள் தமிழ்நாடு மாதிரியே புதுச்சேரி மக்களும் என்ன கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷமான தாங்கி பிடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க